தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் எட்டு, இறை வசனங்கள் ஐம்பத்தி ஒன்று முதல் ஐம்பத்தி ஒன்பது முடிய. இயேசு யூதர்களிடம், என் வார்த்தையைக் கடைப்பிடிப்போர் என்றுமே சாகமாட்டார்கள் என உறுதியாக உங்களுக்குச் சொல்கின்றேன் என்றார். யூதர்கள் அவரிடம், நீ பேய் பிடித்தவன் என்பது இப்பொழுது தெரிந்துவிட்டது. ஆபிரகாம் இறந்தார், இறைவாக்கினர்களும் இறந்தார்கள். ஆனால் என் வார்த்தையைக் கடைப்பிடிப்போர் என்றுமே சாகமாட்டார் என்கிறாயே. என் தந்தை ஆபிரகாமைவிட நீ பெரியவனா? ஆபிரகாம் இறந்தார், இறைவாக்கினரும் இறந்தனர். நீ யாரென்று நினைத்துக் கொண்டிருக்கின்றாய் என்றார்கள். இயேசு மறுமொழியாக, நானே என்னைப் பெருமைப்படுத்தினால் அது எனக்குப் பெருமை இல்லை. என்னைப் பெருமைப்படுத்துபவர் என் தந்தையே. அவரை நீங்கள் உங்கள் தந்தை என்றும் சொல்கின்றீர்கள். ஆனால் அவரை உங்களுக்குத் தெரியாது, எனக்குத் தெரியும். எனக்கு அவரைத் தெரியாது என நான் சொன்னால் உங்களைப் போல நானும் பொய்யனாவேன். அவரை எனக்குத் தெரியும். அவருடைய வார்த்தைகளை வார்த்தையையும் நான் கடைப்பிடிக்கின்றேன். உங்கள் தந்தை ஆபிரகாம் நான் வரும் காலத்தைக் காண முடியும் என்பதை முன்னிட்டு பேருவகை கொண்டார். அதைக் கண்டபொழுது பெருமகிழ்ச்சி கொண்டார் என்றார். யூதர்கள் இயேசுவை நோக்கி, உனக்கு இன்னும் ஐம்பது வயது கூட ஆகவில்லை, நீ ஆபிரகாமைக் கண்டிருக்கிறாயா என்று கேட்டார்கள். இயேசு அவர்களிடம், ஆபிரகாம் பிறப்பதற்கு முன்பே நான் இருக்கிறேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்கின்றேன் என்றார். இதைக் கேட்ட அவர்கள் மேல் கல் எறிய கற்களை எடுத்தார்கள். இயேசு மறைவாக நழுவி கோவிலிருந்து வெளியேறினார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி.